Hi, welcome to Anideepshi lifestyle. இந்த வீடியோவில் நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இனிப்பு பிடி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்கு நீங்கள் விநாயகருக்கு நெய்வேத்தியமாக இந்த கொழுக்கட்டை செஞ்சு படைக்கலாம். அது மட்டும் இல்லை, குழந்தைகளுக்குமே வந்து அப்பப்போ ஈவினிங் டைமில் வந்து அவிச்சும் கொடுக்கலாம். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்காகவும் இருக்கும். இந்த இனிப்பு பிடி கொழுக்கட்டை பண்ண ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் வந்து லைட்டாக சூடாகி வரட்டும். கால் கப் அளவுக்கு துருவின தேங்காயை போட்டு ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் லைட்டாக அந்த நெய்யோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச கடலை பருப்பு வந்து போட போகிறோம். பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற போட்டுருங்க. நல்லா ஊறி வந்ததுக்கப்புறமா இந்த பருப்பை வந்து நீங்கள் தேங்காயோட போட்டு ஜஸ்ட் லைட்டாக கலந்து மட்டும் விட்டுக்கோங்க. இதுலேயே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு மட்டும் போட்டு நான் கலந்து விட்டுருக்கேன். இப்போ பருப்பு வந்து வேக வைக்க போகிறோம். ஒன் பை த்ரீ கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சாறு நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. ஊற வச்ச பருப்புனால ரொம்ப குவிக்காகவே வெந்து வந்துடும். பருப்பை வேக வச்சு எடுக்கிற பக்குவம் ரொம்ப முக்கியம். ரொம்ப கொலைய மேஷ் ஆகிற அளவுக்குலாம் பருப்பை வேக வைக்கவே வேண்டாம். இது வந்து ஒரு முக்கால் பதம் வெந்தாலே போதும். எயிட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து இதில் வெல்லத்தை வந்து போட போகிறோம். நான் வந்து வெள்ளைப்பாகு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் வெள்ளைப்பாகு ஒரு கப் அளவுக்கு அளந்து இந்த தேங்காய் பருப்போடையே நான் ஊற்றிக்கிறேன். வெள்ளைப்பாகு வந்து இல்லாதவங்க நீங்கள் டைரெக்டாக வந்து சுத்தமான வெல்லமாக இருந்துச்சு அப்படின்னா முக்கால் கப் அளவுக்கு போடுங்க. ஒரு கப் அளவு மாவு அளந்தெடுத்தால் அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் போடலாம். வெல்லம் போட்டு தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை. நீங்கள் சுத்தமான வெல்லம் அப்படின்னா டைரெக்டாக போட்டு அந்த கடாயோட ஹீட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே உருகி வரட்டும். தண்ணியெல்லாம் ஊற்றி வெல்லத்தை வந்து அதில் காய்ச்சி எடுக்க வேண்டாம். தனியாக வந்து நீங்கள் வெள்ளைப்பாகு எடுக்க போகிறீங்க அப்படின்னா மட்டும் முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் போட்டு ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி வெள்ளைப்பாகு வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. ஃப்ளேவருக்கு கொஞ்சமாக சுக்கு பொடி, ஏலக்காய் பவுடர் வந்து போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது போடுறப்ப நல்லா ஒரு மணம் வந்து கொடுக்கும். கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு மூணு கொதி கொதிச்சு வந்தாலே போதும். ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம், அப்புறம் பாகு வந்து முறிஞ்சு போயிடும். இதில் ஒரு கப் அளவுக்கு கடையில் வாங்கின பச்சரிசி மாவு போட்டு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். மிக்ஸ் பண்ணுறப்ப கரண்டியை வந்து நடுவில் வச்சு நீங்கள் ஒரு சர்க்கிள் ஷேப்பில் ரொட்டேட் பண்ணி விட்டாலே போதும். மாவு வந்து எல்லா பக்கமும் நல்லா ஈக்குவலாக பட்டு அந்த வெள்ளைப்பாகோட நல்லா ஒட்டி பிடிச்சிக்கிறோம். மாவு வெள்ளைப்பாகில் நல்லா கோட்டாக இருக்குது. அங்கங்கே பார்க்க கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்ப சூடாக இருக்குது. கை பொறுக்கிற அளவு சூட்டுக்கு வரட்டும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆற விட்டுருங்க. கை பொறுக்கிற அளவு சூட்டுக்கு வந்த பிறகு கையில் வந்து கொஞ்சம் எண்ணெய் அல்லது நெய் தடவிட்டு இந்த மாவை வந்து லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுத்து நீங்கள் பிசைய ஆரம்பிங்க. இப்போ பாருங்கள், மாவை வந்து நல்லா பிசைஞ்சு உருட்டி எடுத்தாச்சு. லைட்டாக ஒரு ஃபிங்கர் வச்சு டச் பண்ணி பார்த்தாலே அப்படியே ஸ்மூத்தாக உள்ளே இறங்கும். அந்த அளவுக்கு மாவு வந்து சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் கொழுக்கட்டையுமே நல்லா சாஃப்டாக வரும் உங்களுக்கு.
இப்போ மாவு ரெடியாக இருக்குது. நம்மளோட கைவண்ணத்தை வந்து காமிக்க வேண்டியதான். உங்கள் விருப்பம் போல் இதை வந்து கொஞ்சம் நீள்வாக்கில் உருட்டலாம், இல்லை உருண்டை பிடிச்சி வைக்கலாம், இல்லை இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை ஷேப்பில் கூட நீங்கள் நம்ம கை அச்சு வச்சு பிடிச்சி வைக்கலாம். நான் வந்து நம்ம கை அச்சு யூஸ் பண்ணி தான் பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி எல்லா மாவையும் எடுத்திருக்கேன். கொழுக்கட்டை வேக வைக்க ஸ்டீமர் பிளேட்டில் வந்து வாழை இலை போட்டிருக்கேன். வாழை இலையில வந்து கொஞ்சம் நெய் வந்து தடவிட்டு இந்த கொழுக்கட்டை எல்லாம் மேலே அப்படியே ஒன் பை ஒன்னாக வச்சு அடுக்கிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா இட்லி பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சு எடுங்க. கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக வெந்துடும். அவ்வளோதான், பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஆவிலே வேக வச்சு எடுத்தாச்சு. கொழுக்கட்டையும் ரெடியாக இருக்குது. இந்த தட்டை வந்து ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா ஆற விட்டுக்கலாம். லைட்டாக ஒரு கை பொறுக்கிற அளவு சூட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். ஒரு இடத்துல வந்து கட் பண்ணுறப்பயே ரெண்டு மூணு இடத்துல ஆட்டோமேட்டிக்காக பிரேக் ஆகுது. அந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக இருக்குது. வாயில் போட்டு மெல்லும் போதே அந்த தேங்காயோட அந்த பருப்பும் வந்து கடிப்படும். டேஸ்ட்டு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இப்படி சாப்பிட்டா கூட கொழுக்கட்டையோட டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். அதாவது தேங்காய் துருவலில் வந்து கொழுக்கட்டையை போட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து எடுத்து சாப்பிட்றப்ப அந்த தேங்காயோட அந்த இனிப்பு சுவை வந்து தனியாக யூனிக்காக வந்து தெரியும். ஓகே, இந்த prasadam recipe வீட்டில் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.